கிரவுண்ட்நட் என்று சொல்லுகின்ற வேர்க்கடலை, இந்த வேர்க்கடலை எண்ணெய் நாம் பயன்படுத்துவது வழக்கம். மற்ற எண்ணெய்களை விட வேர்க்கடலை எண்ணெய் நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. குறிப்பாக கெட்ட கொழுப்புகளான ட்ரைகிளிசரைட்ஸ், அதனோடு எல்டிஎல் என்று சொல்லக்கூடிய இரண்டு கொழுப்புகளையும் வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக இருந்து நல்ல கொழுப்பு சத்துவமான ஹெச்டிஎல் என்கின்ற கொழுப்பு சத்துவத்தை அதிகப்படுத்தி இதய நாளங்களுக்கு பலம் தந்து த கார்டியோ வாஸ்குலார் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய இதய நோய்களுக்கு தடை செய்யக்கூடிய ஒரு உணவாக வேர்க்கடலை விளங்குகிறது. தோலுக்கு மினுமினுப்பை தருகிறது, உடலுக்கு பலத்தை தருகிறது, ஆரோக்கியத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு உணவாக வேர்க்கடலை விளங்குவதனாலே அன்றாடம் ஒரு பிடி அளவுக்கு வேர்க்கடலை சாப்பிடுவது என்பது நமக்கு ஆரோக்கியத்தை மிகுதிப்படுத்தும் என்பதை மறத்தலாகாது.